2026 தேர்தலில் யார் வராங்க, யாருக்கு மக்கள் ஆதரவு இருக்குங்கிறத பார்த்து ஓட்டு எண்ணிக்கையை வைத்து தான் தீர்மானிக்கப்படும். ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் ஒரே ஒரு விஷயம் என்னென்னா, vijay முதல் முதலாக அந்த தேர்தலில் நிற்கும்போது அவர் தனித்து நின்று தன்னுடைய வாக்கு வங்கியை நிரூபித்துட்டால் அதுக்கு பிறகு அவருக்கு பெரிய எதிர்காலம் இருக்கும். vijay கட்சி தொடங்குறேன்னு சொல்லியிருக்காரு. ஆனால் 2 வருஷம் டைம் கேட்டிருக்காரு. அது வரைக்கும் நம்ம அவரை விமர்சனம் பண்ணுறது நியாயமான ஒரு விஷயமாக இருக்காது. ஏனென்றால் ஒருத்தர் ஆரம்பிக்கிறார், ஜனநாயக நாட்டில் யார் வேணாலும் ஆரம்பிக்கலாம். ஒரு பிரபலத்தன்மை இருக்கிற ஒருத்தர் கட்சியை ஆரம்பிக்கும் பொழுது மற்றவர்களை விட அவரை பற்றி அதிகமாக மக்களுக்கு தெரியும். ஆனால் அவருடைய கொள்கை என்ன, மக்களுக்கு அவர் என்ன செய்ய போகிறாரு அப்படிங்கிறத பார்த்து தான் அந்த கட்சியினுடைய வளர்ச்சி இருக்கும். ஸோ விஜயுடைய கட்சி ஆரம்பிப்பதற்கு என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். ஆனால் vijay கட்சியை பற்றிய விமர்சனம் செய்வதற்கு உண்டான நேரமே இல்லை. அவர் இன்னும் பப்ளிக்கை பார்த்து என்ன பண்ண போகிறோன்னு அவரே நேரடியாக ஒன்றும் சொல்லலை, ஒரு அறிக்கை தான் கொடுத்துருக்காரு. நான் 2026 தேர்தலில் தான் வரப்போகிறேன்னு சொல்லியிருக்காரு. அதனால் 2026 தேர்தலில் யார் வராங்க, யாருக்கு மக்கள் ஆதரவு இருக்குங்கிறத பார்த்து ஓட்டு எண்ணிக்கையை வைத்து தான் தீர்மானிக்கப்படும். ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் ஒரே ஒரு விஷயம் என்னென்னா, vijay முதல் முதலாக அந்த தேர்தலில் நிற்கும்போது அவர் தனித்து நின்று தன்னுடைய வாக்கு வங்கியை நிரூபித்துட்டால் அதுக்கு பிறகு அவருக்கு பெரிய எதிர்காலம் இருக்கும். முதல்ல வந்து கூட்டணிக்கு போயிட்டா அதுக்கு பிறகு அவருடைய தனித்த வாக்கு வங்கியை கண்டுபிடிக்கிறது கொஞ்சம் கஷ்டமான ஒரு செயலாயிடும். அப்போ அவர் விருப்பப்பட்டதை தமிழக அரசியலில் செய்ய முடியுமாங்கிறது யோசித்து பார்க்கணும். ஸோ கட்சியை ஆரம்பிக்க இவ்வளோ தூரம் செய்தவருக்கு கண்டிப்பாக இதெல்லாம் யோசனை செல்றவங்கெல்லாம் நிறைய பேர் இருப்பாங்க. ஆனால் அடிப்படையாகவே அவருக்கு வந்து ஒரு ரசிகர் மன்றத்தினுடைய கட்டமைப்பு இருக்குது. அந்த மாதிரி கட்டமைப்பு இருக்கும் பொழுது அது ஒரு பலம். அதை எப்படி அதை ரசிகர் மன்றத்தினுடைய கட்டமைப்பை அவர் அரசியல் கட்டமைப்பாக மாற்றப் போகிறார் என்பதை பார்க்க வேண்டும்.
சார், இப்போ அவர் சினிமாலேருந்து விலகிறதா சொல்லியிருக்காரு.
யாரு
எல்லா சினிமாலேருந்து விலகிறதா சொல்லியிருக்காரு எல்லா படத்தும்.
இல்லை, 2 வருஷம் கேட்டிருக்காரு.
இல்லை, அதான் விலகிறா, அது சரியான முடிவாக இருக்குமான்னு நினைக்கிறீங்களா?
கமிட்மெண்ட்லாம் முடிச்சுட்டு தானே வரப்போகிறேன்.
அது
அதை நான் எப்படி சார் சொல்ல முடியும்? ஏன்னா என்ன கேட்டு vijay சினிமா கூட வரல. விஜயுடைய இத்தனை வளர்ச்சிக்கும் வெற்றிக்கும் காரணம் அவருடைய தந்தை, அவர் என்னுடைய நண்பர் நம்ம சந்திரசேகரன், அவருடைய உழைப்பு, அவருடைய முயற்சி. அதனால் விஜயே வந்து பொதுவாகவே யாரை பற்றியும் எந்த அவதூறும் பின்னாடி பேசினவரே கிடையாது. அதனால் இப்போ நம்ம போய் அவர் வந்து எப்படி இருக்கும் இதெல்லாம் நம்ம சொல்கிறது சரியாக இருக்கு.
எம்ஜிஆர் ஜெயலலிதா பாணியில் அவர்
சார், எம்ஜிஆர் சிவாஜிங்கிறதெல்லாம் எடுக்கக்கூடாது சார். எம்ஜிஆர் ஒரு பெரிய கட்சியில் இருந்து அந்த கட்சியினுடைய வளர்ச்சிக்காக உழைத்து அந்த கட்சியில் ஒரு டிஃபரன்ஸ் ஆஃப் ஒப்பீனியன் வந்து அந்த கட்சியிலேருந்து அவர் வெளியில் வந்து ஒரு கட்சி ஆரம்பிக்கும் போது அவருக்கு பின்னாடி அந்த கட்சியிலேருந்து நிறைய பேர் வந்தாங்க, எம்ஜிஆர் ரசிகர்கள்ங்கிறவங்க வந்தாங்க. அது ஒரு மாபெரும் கட்சியாச்சு. எம்ஜிஆரை மக்கள் பெருசாக ஏற்றுக்கொண்டார்கள். எம்ஜிஆர் நின்ன அத்தனை தேர்தலையும் எம்ஜிஆர் வெற்றி பெற்றார். அது மாதிரி ஒரு எம்ஜிஆர் தான், ஒரே ஒரு எம்ஜிஆர் தான் இருக்க முடியும். அதுக்கப்புறம் தொப்பி போட்டவங்களாம் எம்ஜிஆர் ஆக முடியும், தாடி வளர்த்தவங்களாம் பெரியார் ஆக முடியும்னா அது சரியான ஒரு வாதமாக இருக்காது.
இந்த tvk வந்து வருங்காலத்தில் ஒரு தாக்கத்தை ஏற்படுத்துமா அப்படிங்கிற கேள்வி இருக்கு.
நான் அதை பற்றியெல்லாம் யோசிக்க மாட்டேன் சார். நான் bjpயில் இருக்கேன். நான் bjpயில் இருக்கும்போது மூன்றாவது முறையாக இந்தியாவில் ஹேட்ரிக் பிரைம் மினிஸ்டராக modi வருவார். அதை நான் அப்படி சொல்ல முடியும். அது மிக பெருவாரியான இடங்களை பெற்று மெஜாரிட்டியில் வருவார்.
அது
ராமர் வந்து அவருக்கு மிகப்பெரிய அளவில் நார்த் இந்தியாவில் அவருக்கு வந்து அந்த ஆசீர்வாதத்தை கொடுப்பார்.
எண்மண் எண் மக்கள் நடைப்பயணம் வந்து தொடங்கினாரு.
சார்
எண்மண் எண் மக்கள் நடைப்பயணம் இப்போ கிட்டத்தட்ட முடிய போகுது திருப்பூர்ல.
முடிய போகுது
அது எந்த அளவுக்கு இப்போ இந்த நாடாளுமன்ற தேர்தல் தாக்கல்
சார். சர்டிஃபிகேட் திரைப்படத்துறையில் வந்து ஒன்றே ஒன்று சொல்லிடுறேன். அதுக்குன்னு ஒரு புக்கு இருக்குது, ரூல் புக்கு. அந்த ரூல் புக்கு படி படம் எடுத்தால் censor சர்டிஃபிகேட்டை தவிர வேறு எதுவுமே வராது.
censor?
அதை தாண்டி நம்ம censor அதிகாரிகள் ஓரளவுக்கு பரவாயில்ல பரவாயில்லன்னு விட்டா இப்போ ஏ சர்டிஃபிகேட்டுக்குள்ளாண்ட கண்டென்ட் எடுத்துக்கிட்டு கழுத்தை வெட்டுறது, கத்தி சுருகி அந்த பக்கமாக திருவிட்டு அதுக்கு you certificate கொடுன்னு கேட்குறாங்க. தவிர வந்து எந்த ஒரு ஜாதியையும் எந்த ஒரு குழுவையும் அவமதிக்கக்கூடிய, அவர்களுடைய சென்டிமெண்ட்டை பாதிக்கக்கூடிய எந்த விஷயத்தையும் விமர்சனத்தையும் திரைப்படத்தில் செய்யக்கூடாதுன்னு ரூல் இருக்கு. அதை மீறி செஞ்சுட்டு இதை கூட நான் செய்யக்கூடாதா, அந்த படத்தில் அவன் செய்கிறானே, இந்த படத்தில் இவன் செய்கிறானேன்னு சொன்னால் அதற்கு உண்டான சட்ட சிக்கல்களை முன்னெல்லாம் பார்த்தா ஒரு 20 தியேட்டரில் படம் ரிலீஸ் ஆகும், அதோடு போயிடும். இப்போ ஒரே சமயத்தில் உலகத்தில் 5000 தியேட்டரில் ரிலீஸ் ஆகுது, ஓடிடியில் வருது. ஒரே சமயத்தில் பார்க்கும்போது ஒரு தப்பு நடந்ததுன்னா பீகார்லேருந்து கூட கேஸ் போடுவாங்க, அஸ்ஸாம்லேருந்தும் கேஸ் போடுவாங்க.
சார், இப்போ இதுக்கு சர்டிஃபிகேட் வெப் சீரிஸ் இதுக்கெல்லாம் இப்போ சர்டிஃபிகேட்
வெப் சீரியஸுக்கு எல்லாம் censor வேணுங்கிறத தாண்டி இந்த டிவியில் வர மெகா சீரியலுக்கு censor வேணும். ஏன்னா யாருடைய பர்மிஷன் இல்லாத நம்ம வீட்டுக்குள்ளே குழந்தைங்களோடு இருக்கும்போது எப்படி மாமியாருக்கு விஷம் வைக்கிறது, புருஷனை எப்படி கொல்றது, எப்படி அடுத்தவங்களை வாழ்க்கையை ஒழிக்கிறதுங்கிற மாதிரியான கெட்ட புத்திகள்லாம் சொல்லி கொடுக்குறாங்க பாருங்க. அதுக்கு தான் censor வேணும். ஓகே,
2024 பாஜக பாராளுமன்ற தேர்தல் வெற்றி பெறணும்னா எந்த மாதிரி யுக்தியை கடைபிடிக்கணும்னு நினைக்கிறீங்க?
பாஜக மாத்திரம் நிற்கணும்.
அனைத்து தொகுதியிலையும் Annamalai யே நின்னாக்க ஜெயிச்சிடலாம்.
சார், ராமர் கோவில் கும்பாபிஷேகம் தமிழக அரசியல்ல பாஜகவுக்கு சாதகமாக?
சார், ராமர் கோவில் கும்பாபிஷேகம், ராமர் கோவில் கட்டினது இது ஒரு 500 ஆண்டு கால ஒரு போராட்டத்தினில் சட்ட ரீதியாக சுப்ரீம் கோர்ட்டினுடைய தீர்ப்பின்படி செய்யப்பட்டது. இந்த அயோத்தி கோயிலை அங்கே இருக்கக்கூடிய முஸ்லீம்களே அதை பெருமையாக நினைக்கக்கூடிய மாதிரியான ஒரு விஷயம். ஆனால் தமிழ்நாட்டில் மாற்று கருத்து நிறையாக இருக்குது. அந்த மாற்று கருத்தை நாம தான் சரி பண்ணணும். இப்போ நாளைக்கு நான் வந்து நாகூரில் ஒரு நம்ம ஒரு முஸ்லீம் அவருடைய தர்கா தலைவருடைய பொண்ணு கல்யாணத்துக்கு போகிறேன், என்ன குறைஞ்சி போயிடும்? நாளைக்கு அது அந்த கல்யாணத்துக்கு போவேன், அவங்கள வாழ்த்துட்டு இங்கே வந்து இப்போ பெருமாள் கிட்ட வந்து பெருமாளையும் பார்ப்பேன். நான் இந்து, ஆனால் அதுக்காக மற்றவ யாரையும் நான் வெறுக்க வேண்டிய அவசியம் இல்லை. அதே போல் நான் இந்துவாக இருக்கிறதுனால மற்றவங்களும் யாரும் என்னை வெறுக்கக்கூடாதுங்கிறது என்னுடைய எண்ணம்.
நாடு முழுவதும் பிரதமர் சுற்றி வருகிறார், உலகமே பாராட்டுன்னு சொல்றீங்க. ஆனா அப்படி இருந்தாலும் இதுவரை பத்திரிகை துறையில ஒரு வாட்டி கூட சந்திச்சது இல்லையே, மறுத்து வருகிறார், என்ன காரணம்?
அதுக்காக அவர் என்ன ரகசியமாக ஏதாவது பண்ணுறாரா? பத்திரிகை துறையை சந்திக்கணும். இப்போ நான் வந்தேன், கோயிலுக்கு போகலன்னு வந்தேன். இண்டிகோ ஃப்ளைட்டு 1 மணி நேரம் தான் மெட்ராஸ்லேருந்து திருச்சி, அது அரை மணி நேரம் லேட்டாக வருது. அவங்கள யார் கேட்குறது? கேட்கல. இப்போ நான் பெருமாள் பார்க்க முடியல, ஏன்னா கரெக்டாக 9 மணி எனக்காக கதவை திறங்க, அது நான் சொல்ல மாட்டேன். கோவில் திறந்திருக்கும் நேரத்தில் தான் என்னால் போக முடியும். ஆனால் கோவில் கோபுரத்துக்கு முன்னாடி இங்கே நான் சாஷ்டாங்கமாக நமஸ்காரம் பண்ணால் கோபுர தரிசனம் கோடி புண்ணியம், ஆலய தரிசனம் ஆண்டவன் தரிசனம், அவ்வளோதான். ஆனால் நீங்கள் இத்தனை பேர் வெயிட் பண்ணுறீங்க ஒரு அரை மணி நேரமாக. நான் எதிர்பார்க்கலை. என் ஃப்ரெண்டு எனக்கு இங்கே ராக்ஃபோர்ட் டைம்ஸு எனக்கு ரொம்ப வருஷமாக நல்ல ஃப்ரெண்டு. அவர் நான் சொல்லியிருக்கேன் சார்னா சரி கண்டிப்பாக நான் மீட் பண்ணுறேன் அப்படின்னு. அந்த மாதிரி வரும்போது நாளைக்கு கல்யாணம் முடிச்சுட்டு 4 மணிக்கு மேலே வந்து பெருமாள் பார்க்குறேன், அவ்வளோதான். பெருமாள் நினச்சாதான் நம்மளை பார்க்க முடியும், ராமர் நினச்சாதான் நம்மளை பார்க்க முடியும். கடவுள் நினைக்கணும் நம்மளை அவரை பார்க்கணுன்னு, இல்லைன்னா நம்ம எப்படி பார்க்க முடியும்? அவ்வளோதான். அதனால் எனக்கு வந்து வருத்தமே கிடையாது. நான் தான் கடவுளை பார்க்க முடியல, கடவுள் என்னை பார்த்துட்டு இருக்கார். அவருடைய ஆசீர்வாதம் எனக்கு கண்டிப்பாக இருக்கும்.
Okay, thank you.
நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த். என்னன்னா
இல்ல இல்ல.
விஜயகாந்த் என்னுடைய அருமை நண்பர் சார். விஜயகாந்த் அருமை நண்பர், மிகச்சிறந்த நல்லவர். அரசியலுக்கு அவ்வளோ நல்லவராக இருக்கக்கூடாது. அவர் அரசியலுக்கு ரொம்ப நல்லவராக இருந்ததுனால தான் அவருக்கு அரசியலில் சறுக்கல் ஏற்பட்டது. அரசியலில் நேற்று கூட விஜய்க்கு நான் போடும்போது போட்டேன், சினிமாவில் மூஞ்சியில் பிளேடெல்லாம் போட்டுட்டு கையில் துப்பாக்கி கத்தியெல்லாம் வச்சுட்டு இருக்கிறேன், இவன் வில்லன்னு கண்டுபிடிக்கலாம். அரசியலில் கூடவே சிரிச்சிட்டு இருப்பாங்க, அதில் யார் வில்லன் யார் ஃப்ரெண்டுன்னு கண்டுபிடிக்க முடியாது. விஜயகாந்த் அதை கண்டுபிடிக்க தவறிட்டார். அவர் ரொம்ப நல்லவராக இருந்த ஒரு காரணத்தினால அவருடைய ஆத்மா சாந்தி அடையும். அவருக்கு சொர்க்கத்தில் கண்டிப்பாக ஒரு இடம் உண்டு.
ஓகே ஓகே, நன்றி நன்றி.